ஆரம்ப காலத்திலே பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த போதைப்பொருள் என்பது எமது நாட்டிலே போதைப்பொருள் பாவனை மட்டுமே இருந்தது. பின்பு அதன் பிற்பாடு போதை போதைப்பொருள் பரிமாற்று நிலையமாக இலங்கை காணப்பட்டது ஒரு காலத்திலே. தற்பொழுது பார்த்தீர்கள் என்று சொன்னால் இன்னும் மேலுமாக அபிவிருத்தி அடைந்து போதைப் பொருளை உற்பத்தி செய்கின்ற நாடு என்ற வகையிலே ஒரு கீழ்த்தரமான நிலைமையை எமது நாடு அடைந்திருப்பது மிகவும் வேதனைக்குரிய விடயமாகும். உண்மையிலே இந்த நிலையிலிருந்து எமது நாட்டை மிக விரைவாக மீட்டெடுக்க வேண்டிய பாரிய பொறுப்பு எங்களுக்கு காணப்படுகின்றது. அரசு இந்த கட்டமைப்பானது இவ்வகை தூரத்திலே வளர்ச்சி அடைந்து செல்வதற்கு நிச்சயமாக அரசியல்வாதிகளின் பின்னணியின்றி இவர்களால் செயற்பட முடியாது. இவர்களின் பின்னணியும் இவர்களுடைய ஆதரவு அரவணைப்பினூடாகத்தான் இவை முன்னெடுக்கப்பட்டு இன்று நாட்டை இவ்வகையான அழிவு பாதையில் இட்டு சென்றிருக்கின்றது. உதாரணமாக நாங்கள் வடக்கு மாகாணத்தை எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னர் வடக்கு மாகாணத்திலே யுத்தம் மட்டுமே காணப்பட்டது. ஆனால் தற்பொழுது அதைவிட மிக மோசமான நிலையில் வடக்கு மாகாணம் கிழக்கு மாகாணங்கள் காணப்படுகின்றன. திட்டமிட்ட வகையிலே கடந்த கால அரசாங்கங்கள் எமது பகுதிகளுக்குள்ளே இந்த போதைப்பொருள் பாவனையை போதைப்பொருள் விநியோகத்தையும் ஊக்கப்படுத்தக்கூடிய வகையிலான செயற்பாடுகளில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். எமது தமிழர்களின் கலாச்சார பண்பாட்டு விழுமியங்களை சுக்குநூறாக சிதைவடைக்கின்ற திட்டமிட்ட வகையிலான செயற்பாடுகளை இவர்கள் செய்திருக்கின்றார்கள். நிச்சயமாக இவற்றுக்கு நாங்கள் பதிலடி கொடுத்தே ஆகுவோம் எங்களுடைய அரசாங்கம். அந்த வகையிலே உதாரணமாக பல்வேறு விடயங்களை நாங்கள் சொல்லலாம். கடந்த இரண்டு வாரங்கள் இரண்டு வாரங்களுக்கு முன்பு கூட கிட்டத்தட்ட முப்ப மூவாயிரத்தி ஐநூறு போதை மாத்திரைகளுடன் ஒரு மீன் மீன்களை எடுத்து செல்கின்ற வாகனம் போலீசாரால் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. அதே போல குறிப்பாக மன்னார் பிரதேசத்திலே, பேசாலை பிரதேசத்திலே இந்த கொடுமையான இந்த ஐஸ் போதைப் பொருள் பாவனையினால் கடந்த இரண்டு மூன்று மாதங்களில் மூன்று மரணங்கள், இளைஞர்கள் மரணமடைந்திருக்கின்றார்கள். இவை இவைதான் உதாரணங்கள். இவை எமது எமது இளைஞர்களை, எமது இளைய கால எதிர்கால சந்ததியினர் எவ்வகையான நிலைக்கு இட்டுச் செல்கின்றது என்பதை ஒரு கணம் நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே இவற்றுக்கு எதிராக நாங்கள் ஒன்றுபட்டு செயற்பட வேண்டிய ஒரு கட்டாய நிலைப்பாடு இருக்கின்றது. அந்த வகையிலே போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபடும் குழுக்களை ஒன்றிணைந்த குற்றச் செயல்களில் ஈடுபடும் ஒரு கருப்பு இராச்சியம் ஒன்று உள்ளது. அந்த கருப்பு இராச்சியத்தை நாங்கள் முழுமையாக இல்லாமல் ஒழிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த வகையிலே கடந்த காலங்களிலே எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் நாங்கள் இந்த போதைப்பொருள் பா போதைப் பொருளை வளர்ச்சி அடைய செய்வதற்கு அல்லது போதைப் பொருளை இந்த நாடு முழுவதும் வியாபிப்பதற்காக முழுவதுமாக அரசியல் அரசியல் பின்னணி அவர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கி இருக்கின்றது. இப்பொழுது இங்கு வந்து உரையாற்றுபவர்களை நாங்கள் எடுத்து நோக்கினால் அவர்களை புனிதராக்குவது, அதாவது பாரிய குற்றச் செயல்களில் ஈடுபட்டு கொலை குற்றங்களில் ஈடுபட்டு குற்றவாளிகளாக விசாரணைகளில் உட்படுத்தப்பட்டவர்களை இப்பொழுது புனிதராக்குகின்ற செயற்பாடுகளைத்தான் இந்த எதிர்க்கட்சியினர் எங்களுக்கு காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அதாவது பாரிய குற்றச் செயல்களில் ஈடுபடுவதை புனிதராக்குகின்ற இந்த வகையான செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்கு ஒன்றை நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். நாடு முழுவதுமாக வியாபித்திருக்கும் இந்த புற்றுநோயை விட கொடுமையான இந்த நோயினை, கொடுமையான இந்த நிலைமையினை நிச்சயமாக எங்களுடைய அரசாங்கத்தினால் நிச்சயமாக இல்லாமல் செய்ய முடியும். நாடு முழுவதுமாக இவற்றுக்கு எதிராக ஒன்றிணைந்து ஒரு ஒரு கட்டமைப்பு ரீதியான ஒரு நடவடிக்கையை நாங்கள் எடுக்க வேண்டிய ஒரு நிலையிலே நாங்கள் இருக்கின்றோம். அந்த வகையிலே இதற்கு பொதுமக்கள், ஏனைய பாதுகாப்பு தரப்பினர் அனைவரினதும் முழுமையான ஒத்துழைப்பு இதுக்கு தேவையாக இருக்கின்றது. இதை பார்த்தீர்கள் என்று சொன்னால் இதில் யார் பயன்படுகின்றார்கள், யார் இதில் பாதிப்படைகின்றார்கள் என்று சொன்னால் வர இருக்கின்ற எழு எதிர்கால சந்ததியினர், எமது இளைஞர் யுவதிகள், இதில் பல்கலைக்கழக மாணவர்கள், பாடசாலை மாணவர்கள், இவ்வாறு சூட்சுமமான முறையிலே இவர்களுக்கு இந்த போதைப் பொருட்கள் விநியோகிக்கப்படுகின்றன. இந்த போதைப் பொருள், ஐஸ் போன்ற போதைப் பொருளை பயன்படுத்துகின்ற ஒரு நபர் சாதாரணமான ஒரு நபரை போன்று சமூகத்திலே உலா வருகின்றார். இவரை இனம் காண முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலைமை காணப்படுகின்றது. உண்மையிலே இந்த இந்த நிலைமையை நாங்கள் பார்க்கும் பொழுது, எதிர்காலத்தை சிந்திக்கும் பொழுது மிகவும் ஒரு பயங்கரமான நிலைமை காணப்படுகின்றது. உதாரணமாக ஒரு போதைப்பொருள் பாவிக்கின்ற, ஐஸ் பாவிக்கின்ற ஒரு குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு பிள்ளைக்கு இருக்குமா என்றால் அந்த தாயினூடாக, தாய்ப்பாலினூடாக போதைப்பொருள் போகக்கூடிய, அந்த ஐஸ் போதைப்பொருள் போகக்கூடிய ஒரு துர்ப்பாக்கிய நிலைமை காணப்படுகிறது. அதிபயங்கரமான நிலைமை. நாங்கள் இந்த நிலைமையிலிருந்து நாட்டை மீட்டெடுக்க வேண்டிய ஒரு நிலையிலே இருக்கின்றோம். அந்த வகையிலே இதற்கு நாங்கள் ஒட்டுமொத்தமாக இவற்றை இல்லாமல் செய்வதற்கு ஜனாதிபதி தலைமையிலே நாங்கள் பாரிய ஒரு கட்டமைப்பை எதிர்காலத்திலே உருவாக்கி இதிலே அனைத்து திணைக்களங்களும், அது போலீஸ், இராணுவம், அதே போல சுகாதார பிரிவு, பொதுமக்கள், இவ்வகையான அனைத்து பிரிவினரையும் ஒன்றிணைத்து ஒரு பாரிய வேலை திட்டத்தின் ஊடாகத்தான் இவற்றினை ஒழிக்க முடியும்.
இன்னும் உங்களுக்கு இரண்டு நிமிடங்கள் மாத்திரமே இருக்கின்றன.
நிச்சயமாக நாங்கள் அவற்றை ஒழிப்போம். இதற்கு மிகவும் முக்கியமான ஒத்துழைப்பு பெண்களிடமிருந்து எதிர்பார்க்கப்படுகின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், இளைஞர்கள், யுவதிகள் இந்த ஐஸ் போதைப் பொருளை பாவிப்பவர்கள் இரவிரவாக நித்திரை விழித்து இருந்து இருக்கின்ற ஒரு நிலைப்பாடு காணப்படுகின்றது. இதன் பின்னணியை பார்த்தீர்கள் என்று சொன்னால், உண்மையிலே அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் அதை இனங்காண முடியாத ஒரு நிலைமை காணப்படுகின்றது. தாய் தந்தையர்கள் நினைத்துக் கொண்டிருப்பார்கள் பிள்ளை படிக்கின்றது என்று. ஆனால் சாதாரணமாக ஏனைய போதைப் பொருட்களோடு ஒப்பிடும் பொழுது, இதை ஒப்பீட்டு ரீதியாக பார்க்கும் பொழுது இதில் வித்தியாசம் தெரிவதில்லை. இது ஒரு மிகவும் வேதனைக்குரிய விடயம். எனவே இவற்றை நுண் நுண்மையாக, அதாவது கூர்மையாக கவன கவனித்து இவ்வகையானவர்களை நாங்கள் சரியான முறையிலே பரிகாரங்களுக்கு உட்படுத்தி மீட்டெடுக்க வேண்டிய ஒரு நிலைப்பாடு காணப்படுகின்றது. இந்த தேசத்தை மிகவும் மோசமான இருக்கின்ற இந்த நிலைமையை நாங்கள் இல்லாமல் செய்கின்ற இந்த புதிய புனித பயணத்திற்கு அனைவரும் ஒன்றுபட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இதில் எந்தவித பாரபட்சமோ வேறுபாடுமோ கிடையாது. நிச்சயமாக அனைத்தரையும் ஏன் நாங்கள் எதிர்த்தரப்பினரையும் இதில் கேட்டுக்கொள்கின்றோம். உங்களுடைய கடந்த கால ஒரு இழிவான செயலில் இருந்து விடுபட்டு இந்த போதைப் பொருளையும் இந்த ஒன்றிணைந்த குற்றச் செயல்களையும் நாட்டிலே இல்லாமல் ஒழித்து இந்த நாட்டை ஒரு அழகான ஒரு தேசமாக, மகிழ்ச்சியான ஒரு தேசமாக உருவாக்குவதற்கு அந்த பணியிலே அனைவரும் இணைந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், நாடு படிப்படியாக பொருளாதார பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து மீண்டு கொண்டிருக்கின்ற அதே வேளை இப்பொழுது பாரிய சவாலாக இந்த போதைப்பொருள் பாவனையும் ஒன்றிணைந்த குற்றச் செயல்களும் சவாலாக இருக்கின்றது. ஒரே தடவையிலே சம நேரத்திலே இரண்டையும் நாங்கள் கொண்டு செல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. இரண்டு விடயங்களையும் அவதானிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதிலேயும் நாங்கள் இந்த இரண்டு விடயங்களும் நாட்டுக்கு மிகவும் தேவையான விடயங்களே. இந்த போதைப்பொருள் பாவனை மற்றும் ஒன்றிணைந்த குற்றச் செயல்கள் நாட்டில் உள்ள அனைத்து விடயங்களிலும் ஸ்தம்பித நிலையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மிகவும் ஒரு முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இருந்திருக்கின்றோம். இதிலே இருந்து நாங்கள் இவற்றை மீட்டெடுப்பதற்கு நாங்கள் ஒன்றிணைந்து பாடுபட வேண்டும் என்று அந்த வகையிலே இங்கு எதிர்க்கட்சியினர் பல்வேறு வகையான குற்றச்சாட்டுகளை அரசாங்கத்தின் மீது திணிக்கின்றார்கள். ஆனால் அவர்களும் அவர்கள் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த போதைப்பொருள் பாவனை எவ்வாறு அவர்களால் ஊக்குவித்து ஊட்டப்பட்டு வந்ததென்பது அவர்களுக்கே புரியும்.
உங்களுக்கான காலம் நிறைவடைகின்றது.
அவர்கள் மனசாட்சியை தொட்டு பார்க்க வேண்டும். அவர்கள் எவ்வகையாக அதில் ஈடுபட்டார்கள் என்பது அவர்களுக்கே புரியும். எனவே தயவு செய்து உங்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம், இவற்றிலிருந்து இனியாவது விடுபட்டு எங்களுடைய தேசத்தை கட்டியெழுப்புவதற்கான பணியில் எங்களோடு சேர்ந்து ஒன்றிணையுங்கள். அத்தோடு இந்த புனிதமான பணியில் நாங்கள் நிச்சயமாக ஈடுபடுவோம். ஜனாதிபதி தலைமையிலே எங்களுடைய ஆட்சி காலத்திலே இவை இரண்டும் முற்று முழுதாக இலங்கையிலிருந்து துடைத்தெறியப்பட்டு ஒரு புனிதமான ஒரு அழகான மகிழ்ச்சியான தேசத்தை உருவாக்கும் அந்த பணி நிச்சயமாக மிக மிக விரைவாக நாங்கள் அந்த பணியை முடித்து காட்டுவோம் என்ற அந்த செய்தியை இந்த இவ்விடத்திலே கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.